Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா, போன வாரம் பார்த்தா அதே டேமேஜ் saree தாங்க. ரீஸ்டாக் ஆகுமான்னு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அதனால் இப்போ கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் இந்த saree வாங்கியிருந்தீங்க, நான் சூப்பராக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள சாரீங்க. இந்த ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ன்றனால பாதிக்கு பாதியாக உங்களுக்கு ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேறு எந்த டேமேஜும் இல்லைங்க, சின்ன சின்ன மிஸ்டேக் தான். Saree மற்றபடி சூப்பராக குவாலிட்டியாக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த saree வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். அதே மாதிரி போன வாரம் போட்டிருந்தோம் வீடியோ, நிறைய பேர் saree வாங்கியிருந்தீங்க. Saree எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிங்கன்னா வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர் saree, Meena work வந்துடும். ஜரிகை காப்பர் ஜரிகை வித் சில்வர் ஜரிகை, குட்டி குட்டி டிசைன் வந்துடும். பார்டர்லேயும் இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லைன் வருது பார்த்தீங்களா, இதுதான், வேறு எதுவுமே இல்லை. மற்றபடி saree நல்லா சூப்பராகவே இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவே இருக்குங்க. Silk cotton saree, Meena work. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட்டா கட்டிங்கோடய கொண்டு வந்துடும் கொடுத்துருக்கோம். அதனால எங்கேயுமே மாட்டாது. வாங்கி வேர் பண்ணுறவங்க தாராளமாக வேர் பண்ணலாம். உங்களுக்கு எத்தனை saree வேணும்னா அத்தனை saree கூட வாங்கிக்கலாங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எந்த saree வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு இல்லாட்டினா மெசேஜ் போட்டிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ப்ளூ கலரில் மீனா ஒர்க்கு வந்துடும், ஜரிகை ஒர்க்கோடையே. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். Saree நல்லா சூப்பராக வெயிட்லெஸ்ஸாக செம்மையாக இருக்குங்க. பார்க்கவே லுக்கிங்காக சூப்பராக இருக்கும். பட்டு சீலை வந்து ஜரிகை ஒர்க்கோட கட்ட முடியல அப்படின்றவங்க தாராளமாக இதை வாங்கி வேர் பண்ணலாம். பட்டு சீலை லுக்லேயே இருக்கும். Saree full and full ஜரிகை ஒர்க் வரும். இந்த saree நீங்கள் சேல் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கூட வாங்கி இரநூறுவா ப்ராஃபிட் பார்க்கலாங்க. அறுநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி இரநூறுவா தாராளமாக ப்ராஃபிட் பார்க்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இதுவே நாங்களே ஆஃபராக தான் கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா saree just அறுநூற்றம்பது தான், பாதிக்கு பாதி கொடுத்துருக்கோம். மேனுஃபேக்சரிங் ரேட்டை விட கம்மியாக தாங்க கொடுத்துருக்கோம். இந்த ஒரு மிஸ்டேக்ன்றனால. மற்றபடி saree நல்லா சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வாங்கி பார்த்துட்டு கூட சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் saree. Saree பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர், முந்தி பார்த்தீங்கன்னா வெந்தய கிரீன் கலரில் மீனா ஒர்க் ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஒரு saree வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு மூணு saree வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக வாங்கிக்கலாம். Saree நல்லா சூப்பராகவே இருக்குங்க. பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு green, peacock green colour, peacock green colour saree. Colour காம்பினேஷனே சூப்பராக இருக்கும் எல்லா சாரிலையுமே. நாங்கள் எல்லா சாரியும் உங்களுக்கு கம்பல்சரி ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கனாலே நாங்கள் அதனுடைய டீட்டெயில் வந்து அவைலபிள் செக் பண்ணிட்டு போட்டுட்ருவோம். இதில் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த காப்பர் வித்து சில்வர் ஜரிகை வரும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் ப்ளஸ் இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டர்லேயுமே பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் போட்டு உங்களுக்கு வந்துடும். இந்த ஒரு சின்ன மிஸ்டேக் தாங்க, அதுவுமே ஒன்று ரெண்டு இடத்துல இருக்காது, எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். மற்றபடி சாரீ சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்டர் கலர்லேயே பிங்க் கலரில் மீனா ஒர்க்கு ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளைன் ப்ளவுஸு கைக்கு வந்து கரை வந்துடும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குட்டியாக பார்டர் கொடுத்துருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் அட்டன் பண்ண முடியல, அதுக்காக தான். நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாலே, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாலே நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா குங்கும கலர் சாரீ. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது, பாதிக்கு பாதி ரேட்டுங்க. மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். நாங்கள் காமிக்கிற இடம் மட்டும்தான், அதுவும் ஒன்று ரெண்டு இடத்துல தான் இருக்கும். மற்றபடி வேறு எந்த மிஸ்டேக்குமே இருக்காது, அதுவுமே உங்களுக்கு தெரியாது. மற்றபடி சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா மீனா கூடயே நல்ல ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நிறைய பேர் போன தடவையே கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க.
இந்த கலர் அழகா இருக்குல்ல?
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark orange colour. Saree full and full ஜரிகை ஒர்க்குங்க. இந்த ரேட்டுக்கு யாருங்க கொடுப்பாங்க? ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். அதுவும் மீனா ஒர்க்கோடையே நாங்கள் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இங்கே அங்கங்கே ஒரு ஒரு லைன் தாங்க வரும், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். நிறைய பேர் போன தடவை வாங்கியிருந்தீங்க, சாரீ நல்லா இருக்குது சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணிருந்தீங்க. சாரீ நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துடும். முன் முந்தி மீனா ஒர்க்குடைய ஜரிகை ஒர்க் வந்துடும்.
எல்லாத்துலேயும் கலர் சூப்பரா இருக்கு. சீக்கிரமா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கலர் தீந்துரும்.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பாசி பச்சை கலரு. எல்லா சாரியுமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். Saree full and full. இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரி வருங்க. Gold zari with silver zari Meena work. பார்டர்லேயுமே நல்ல ஒரு கோல்டு ஜரிகையோட டிசைன் போட்டு மயில் டிசைன் போட்டு வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு எங்கேயாவது ஒரு தடவை தான் இருக்கும். அதனால் இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. மீனா ஒர்க் சாரீ காட்டன், அதாவது பெரிய பார்டர், நல்லா ஒரு மீனா ஒர்க் பார்ட்ரு. முந்தி பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்லேயே ஜரிகை ஒர்க்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸும் முந்தி என்ன கலரோ அதுவே ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய ஆஃபர் சாரீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. உங்க நிறைய சாரீஸ் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் டெய்லி வந்து போஸ்ட் போடுவாங்க, சாரியோட ஃபோட்டோவோட போஸ்ட்டு. நீங்கள் அதுலேருந்து தாராளமாக சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா காவி கலரு, காவி கலர் சாரீ. இது வீடியோவுக்கு கொஞ்சம் டல்லாக வேறு கலர் மாதிரி தெரியும், ஆனால் நேரில் பார்க்க இன்னும் சூப்பராக இருக்குங்க. டபுள் ஷேடிங் மாதிரி சூப்பராக இருக்குது கலரு. சாரியில் பார்த்தீங்கன்னா காப்பர் வித் சில்வர் ஜரிகை, line by line full and full ஜரிகை வரும். பார்டர்லேயுமே நல்லா ஒரு மீனா ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கோட ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு.
இதுவும் இது ஒரே கலரா இருக்கு. ஆனா இது திக்கு, இது லேஸ்.
எந்த சாரி வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது நீங்கள் வந்து நாங்கள் கிட்ட காமிக்கும் போது எடுத்திங்கன்னா எங்களுக்கும் கலர் கொஞ்சம் நல்லா தெரியும். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாங்கள் டக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அவைலபிள் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பாசி பச்சை கலர்லேயே நல்ல ஒரு டார்க் கலரு, சட்னி கலருன்னு சொல்லுவோம். ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. Saree full and full one by one silver plus copper ஜரிகை, பார்டர்லேயுமே மயில் டிசைன் போட்டு காப்பர் ஜரிகை மீனா ஒர்க் வந்துடும்.
லேஸ் பச்சை, லேஸ் பச்சை.
அதே மாதிரியே ஒரு கஸ்டமர் ரெண்டு மூணு சாரீ கூட வாங்கிக்கலாங்க தாராளமாக. அவைலபிள் கேட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெந்தய க்ரீன் டார்க் கலரில் இருக்குது மீனா ஒர்க்கோட. Blouse contrast. Silk cotton saree ஆனாலும் நல்லா வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாகவே இருக்கும்.
இதுவும் இது ஒரே மாதிரியே இருக்கு. ஆனா இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இந்த மாதிரி தான்.
பாதிக்கு பாதி ரேட்டுங்க. ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஆயிரத்தி ஐநூறுரூபா சீலை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்கும், அதுவுமே தெரியாது. நாங்கள் காட்டுறதுல எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ வேணும்னு நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு light pink colour saree. Saree full and full line by line silver plus copper ஜரிகை, border Meena ஒர்க்கோட copper ஜரிகை. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கோடைய கான்ட்ராஸ்ட், ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. சாரீ நல்லா குவாலிட்டியாகவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்ரீன் கலர் சாரீ. எல்லா சாரியுமே கலர் காம்பினேஷனும் சரி குவாலிட்டியும் சரி சூப்பராக இருக்கும். Saree full and full copper with silver one by one design வந்துடும், குட்டி குட்டி பூவோட. இது பார்டரில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் போட்டு நல்ல ஒரு வெந்தய கலரில் வந்துடும். முந்தியுமே மீனா ஒர்க்கோட வெந்தய கலரு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இந்த வீடியோ ஆல்ரெடி சாரீ இந்த சாரீ வாங்கியிருக்கவங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத அந்த வீடியோலையும் கமெண்ட் போட்டிங்கன்னா வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு mild pink colour saree, mild pink colour saree full and full one by one copper with silver ஜரிகை. பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கோட காப்பர் ஜரிகை மயில் டிசைன் போட்டு வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே அதுவுமே உங்களுக்கு டிசைன் மாதிரி தான் இருக்கும், மிஸ்டேக்னு சொல்ல முடியாதுங்க, டிசைன் மாதிரி தான் இருக்கும். மேனுஃபேக்சரிங் ரேட்டை விட கம்மியாக கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் சேல் பண்ணுறவங்களா இருந்தால் தாராளமாக ஒரு சாரியோ ரெண்டு சாரியோ வாங்கி கூட நீங்கள் ஒரு சாரிக்கு டூ ஹண்ட்ரட் வச்சு நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். முந்தி நல்ல ஒரு ப்ளூ கலரில் மீனா ஒர்க் டிசைன் வந்துடும், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் காட்டின சாரீஸ் எல்லாமே சில்க் காட்டன்லேயே மீனா ஒர்க்கு கோட்டஞ்சி பார்டர் வருங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ் தான் இது. இதில் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு பீஸ் வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சாரீ வேணும்னா கூட நம்ம வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க. மேலும் டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். இந்த ஒரு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா பியூர் சாஃப்ட் சில்க் சாரீங்க. Pure soft silk saree, water wash பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் மட்டும்தான் பண்ணணும். இது full and full all silk saree, silver plus copper ஜரிகை work வந்துடும். பார்டர் நல்லா குட்டியாக இருக்கும் ஜரிகை ஒர்க்கோடையே. இது வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. இதுவுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்தது. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஏன் இந்த விலைக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காமிக்கிறோம். நல்ல ஒரு sky blue colour saree, pink colour முந்தி ப்ளவுஸு காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கோடய வந்துடும் முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. இது வார்ப்லேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், வார்ப்லேயே வந்து இந்த கலர் சேஞ்ச் வரும், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்குன்றனால உங்களுக்கு தெரிவிச்சுக்காது. அதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும். வீடியோக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், கிட்ட பார்த்தா தெரியும். இந்த வார்ப்லேயே வந்து கலர் சேஞ்ச் வருங்க. மற்றபடி சாரீ சூப்பராக வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்கும். Full and full all silk saree. இந்த ஒரு சாரீ மட்டும் பியூர் சாஃப்ட் சில்க் சாரீங்க. வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் மட்டும்தான் பண்ணணும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். இந்த ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது. நான் உங்களுக்கு காமிச்ச அந்த ஒரு மிஸ்டேக் தான், வேறு எதுவுமே இல்லை. மற்றபடி இதுவுமே காஸ்ட் அதிகம் தான். இந்த ஒரு மிஸ்டேக்குன்றதுனால உங்களுக்கு இந்த விலைக்கு கொடுக்குறோம். இந்த ஒரு சாரீ ஒரு சாரீ மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த ஒரு சாரீ மட்டும் pure soft silk saree, water wash பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நாங்கள் அமௌண்ட் டீட்டெயில் போட்டு விட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.